நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
Kausalya, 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 Kausalya,
மன்னவா,
சுவாமி,
கௌசல்யா, நீ எங்கே இருக்கிறாய் தேவி?
சுவாமி,
சுவாமி,
நீ எங்கே இருக்கிறாய் கௌசல்யா?
சுவாமி,
சுவாமி,
நீங்கள் ஒருவரும் என்னை விட்டு போகாதீர்கள். உங்களை என் கண்ணால் பார்க்க முடியவில்லை. உன் கையால் என்னை பிடித்துக் கொள் கௌசல்யா, என்னை பிடித்துக் கொள்.
பதறாதீர்கள் சுவாமி, பக்கத்திலேயே இருக்கிறேன் சுவாமி, உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறேன் சுவாமி.
என் பக்கத்திலேயே இருங்கள். பயணத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கிறேன் கோசலை. சொல்வார்கள், மரணத் தருவாயில் கண்களுக்கு எதுவுமே தெரியாதென்று.
அமங்கலமாக பேசாதீர்கள் சுவாமி, தைரியத்தை கைவிடாதீர்கள். உங்களுக்கு சுமந்திரர் சொல்லவில்லையா, தாங்கள் இதே நிலையில் புலம்பிக் கொண்டிருந்தால் அது ராமனையும் பாதிக்கும் என்று? குருதேவர் அறிவுரையை சிந்தியுங்கள். பெற்ற தாயே, பெரியவர் குருதேவரின் உரைகளை கேட்டு பொறுமையுடன் இருக்கிறேன். குருதேவர் கலங்காதே என்றாரே, தாங்கள் அழவே கூடாது சுவாமி, அழவே கூடாது.
அரசன் அழவே கூடாது. பொறுமையாக நான் அழாமல் இருக்கிறேன். ஆனால் அரசன் மரணத்தை நினைக்க கூடாதா?
தாம் கலங்காதிருங்கள். எங்களுக்கு ஆதரவு யார் இருக்கிறார்கள்?
வாழ்வதற்கு ஏனோ எனக்கு விருப்பமில்லை தேவி.
அப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது சுவாமி, பேசவே கூடாது.
கர்ம பலனை யார் மாற்றுவது ராணி? முன் செய்த தீவினையின் பலனை அவன் அனுபவித்துத்தான் தீர்வான். உலகாளும் சக்கரவர்த்தியானாலும் அவனுடைய ஆற்றல், அவன் செய்த தர்மத்தின் பலன் கர்ம பலனை அனுபவிப்பதிலிருந்து அவனை காப்பாற்றாது. இதுதான் விதியின் விளையாட்டு. கர்மா சக்தி மிக்கது. அதன் எதிரே எந்த ஒரு சக்தியும் செயல்படாது. அன்று அன்று அந்த அந்தக முனிவர் வெந்த நெஞ்சத்துடன் சாபம் தந்தார். அவரைப் போலவே மகனை பிரிந்து வடிவேன் என்று. முன் செய்த பாவத்தின் முடிவுகளை சந்திக்கும் நேரம் நெருங்குகிறது. மாமுனிவரே, உமது சாபம் என்றுமே பொய்யாகிவிடாது. நானும் அன்று நீங்கள் பட்ட வேதனையில் துடிக்கிறேன்.
யார் அந்த முனிவர்? எதற்காக சபித்தார் உங்களை?
சிரவணகுமாரனின் பார்வையற்ற தந்தை.
சிரவணகுமாரன்? யார் சிரவணகுமாரன்? துன்பத்தில் ஏதேதோ பேசுகிறீர்களா?
இல்லை, இல்லை, பேசவில்லை. இது நிகழ்ந்தது கௌசல்யா, இது நடந்தது என் இளம் பிராயத்தில்.
அப்போது நம் திருமணம் கூட ஆகவில்லை. அன்று நான் யுவராஜன், யுவராஜன், யுவராஜன். இளம் பருவம், பயம் தெரியாத நேரங்கள், திசையெட்டும் தசரதனின் வில்லாண்மையை வியந்து பேசிய நாட்கள். சப்தம் கேட்டு சரம் தொடுப்பதில் நான் நிபுணன். மக்கள் அதிசயித்தார்கள், ராஜகுமாரன் தசரதன் வெறும் சத்தத்தை கேட்டே இலக்கை குறிவைக்கிறான் என்று. இளமை காலம், இரவு நேரம், சரயு நதி ஓரம், வேட்டையாடும் ஆர்வம், அதிலும் சப்தவேதியில் சாதனை படைக்கும் வேகம். காட்டெருமையோ கடும் புலியோ அல்லது யானையோ தண்ணீர் குடிக்க அங்கு வரலாம் என்ற எண்ணத்தில் மரங்களின் பின்னால் மறைந்து நின்றேன். மனித குரல்!
யார் என் மீது அம்பெய்தது? நான் யாருக்கும் தீங்கு செய்ததில்லையே.
ஆண்டவரே, என்ன இது?
வேண்டாம், அம்பை எடுக்காதீர்கள், என் உயிர் போய்விடும்.
அம்பை எடுக்க விடு, அம்பை எடுக்க விடு.
என் குற்றம் என்ன? ஒன்றுமறியாத என்னை நீங்கள் இப்படி கொலை செய்ய காரணம்?
முனிகுமாரனே, பாராமல் செய்துவிட்டேன்.
பாராமலா? ஒரு நிரபராதியின் மரணத்திற்கு காரணமானவர் பேசுவதா?
தபஸ்வியின் மைந்தனே, உன்னை நான் எப்படி நம்ப வைப்பது? இது எதிர்பாராமல் நடந்துவிட்டது. ரகுவம்சத்தார் சொப்பனத்தில் கூட யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டார்கள்.
ரகுவம்சமா?
தசரதன், அயோத்தியின் யுவராஜன்.
யுவராஜா தசரதர் யுவராஜராயிருந்தும் இப்படி பொறுப்பின்றி.
பாவத்திற்கு பரிகாரம் சொன்னால் என் உயிரை நான் வழங்கியாவது உன் உயிரை காப்பாற்றித் தருவதற்கு காத்திருக்கிறேன்.
வேண்டாம் யுவராஜா, அது வேண்டாம். கொடுமையான உங்கள் பாணம் பட்ட அனாதையாக நான் சாகின்றேன். பாவமறியாத என் பெற்றோர்க்கு கண்ணில்லை, பக்கத்துணை யாரும் கிடையாது. அவர்களால் நடக்க முடியாது. நான் மடிந்து விட்டால் அவர்களும் மடிந்து விடுவார்கள். பாவம், அவர்களுக்காக தண்ணீர் எடுக்க வந்தேன். மகன் செய்த பாவம் பெற்றோரையும் பாதிக்கிறது. யாரை குறை சொல்ல? என்னை படைத்தவனே, பெற்றோரின் தாகத்தை தீர்க்க முடியாது என்னையும் ஏன் படைத்தாய்? பிள்ளை இருந்தும் அவர்களுக்கு சேவை செய்ய முடியவில்லை. பிள்ளை இருந்தும் அவர்களுக்கு சேவை செய்ய முடியவில்லை.
என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு முனிக்குமாரனே. பரிவு காட்டி என்னை மன்னித்து விடு.
நான் மன்னிப்பது அழகில்லை உங்களுக்கு. துணை இழக்கும் என் பெற்றோர்களிடம் சென்று அவர்களின் முன்னால் மறைக்காமல் சொல்லுங்கள். அந்த நல்லவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். நல்லவர்களின் நெஞ்சம் நொந்து புண்படுமேயானால் தெய்வமும் துணை வராது. அவர்களின் தாகம் தீர்க்க உடனே புறப்படுங்கள். என் செய்ய பிறவி தந்த பெற்றோர்க்கு என் சேவை இவ்வளவுதான். யுவராஜா, யுவராஜா, வேறு வழியில்லை. உரிமையுடன் ஒரு பிரார்த்தனை. மரணம் அழைக்கிறது, பாசம் இழுக்கிறது. பாவம், தாகமோடு இருக்கும் என் தாய் தந்தைக்கு இந்த தண்ணீரை அருந்துவதற்கு கொண்டு போய் கொடுங்கள். மறக்காமல் மறுக்காமல் தண்ணீரை கொண்டு போய் கொடுங்கள். அவசியம் கொண்டு போய் கொடுங்கள்.
என்னை படைத்தவனே, ஏன் சோதனை?
என் மகன் ஏன் இன்னும் வரவில்லை?
அருகில் தண்ணீர் இருந்திருக்காது. ஏதோ ஓசை கேட்கிறது.
ஆ,
சிரவணகுமாரா, நீதானே பேசாமல் இருக்கிறாய்? உன் மௌனத்தின் காரணம் என்ன? நீ போய் வெகு நேரம் ஆயிற்றே என்று அம்மா கலங்கி விட்டாள், சங்கடப்பட்டாள். சமாதானப்படுத்தினேன் வருவான் என்று. அச்சம் எதற்காக? அம்மாவும் நானும் கோவிப்போமா என்ன?
அட, கோபிக்க காரணமே இல்லையே. உனக்கு புரியாது தாய் மனத்தின் சங்கடங்கள். உண்மையாக இன்று கண் பார்வை இழந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உன் கையே ஊன்றுகோல். ஆம், எங்களின் கண்கள் நீ. இன்று பெற்றோரையே வளர்க்கும் பிள்ளை நீ. தா தா மகனே, அப்பாவும் நானும் தாகம் தீர்க்க அன்பு கைகளால் பருகிட நீர் தா. தா மகனே. கொஞ்சமிரு மகனே. முதலில் முதலில் உன் தந்தை பருகட்டும் மகனே. உன் தந்தை பருகட்டும், பருகட்டும்.
யாருடைய கை இது? என் மகன் கை போல் இல்லையே. சொல், சும்மா இருப்பதேன்?
எப்படி சொல்வேன் முனிவரே, உங்கள் மகன் இல்லை என்று?
சொல்வது உண்மையா?
வந்தது யாரென்று சொல்.
அயோத்தி அரசனின் மைந்தன் தசரதன்.
அப்படியானால் என் சிரவணன் எங்கே? சொல், என் மகன் எங்கே?
தாம் தாம் தண்ணீர் அருந்துங்கள். உங்கள் மகன் அனுப்பினான்.
இல்லை, அவன் வராமல் தண்ணீர் குடிக்க மாட்டோம்.
நீ போய் மகன் சிரவணகுமார் எங்கிருந்தாலும் அழைத்து வர வேண்டும். அவனிடம் சொல்லு, உன்னுடைய பெற்றோர்கள் தாகத்தினால் பரிதவித்துக் கொண்டிருப்பதாக. அவனுடைய கையினால் தண்ணீர் பருக வேண்டும் என்று சொல்லு. போய் வாப்பா.
அவனை அழைக்க முடியாது, அவன் வரவும் முடியாது தாயே. ஸ்ரவணன் சென்று விட்டான்.
சென்றானா? எங்கே சென்றான்?
இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிறாய். அவன் சொல்லாமல் போகவே மாட்டான். நீ சொர்க்கத்தை தந்தால் கூட தன் பெற்றோரை பிரிந்து செல்லவே மாட்டான்.